உலகில் மிக அபாயகரமான மூன்று இடங்கள். மியாங்காஸ் தீவு, ஸ்னேக் ஐலண்ட். பிரேசிலின் கடற்கரையிலிருந்து சுமார் முப்பத்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் இந்த தீவு இலாதா கெமேடா கிராண்டி என அழைக்கப்படுகிறது. இங்கு உலகிலேயே மிக விஷமுள்ள பாம்பு கோல்டன் லான்ஸ்ஹெட் வைப்பர் அதிகமாக காணப்படுகிறது. பிரேசில் அரசு இந்த தீவுக்கு பொதுமக்கள் செல்ல தடை விதித்துள்ளது. ஏனெனில் பாம்புகளின் கடியால் உயிரிழப்பு ஏற்பட வாய்ப்பு அதிகம். கிரேட் ப்ளூ ஹோல், பெலிஸ். இது ஒரு மிகப்பெரிய கடல் பள்ளம். செறிந்த நீல நிறத்தில் காணப்படுவதால் கிரேட் ப்ளூ ஹோல் என்று அழைக்கப்படுகிறது. இதன் ஆழம் சுமார் நூற்று இருபத்தைந்து மீட்டர், நானூறு அடி, மேலும் அகலம் முன்னூறு மீட்டர் வரை இருக்கும். ஆழத்தில் செல்வதற்கு ஜலவாழ் உயிரினங்கள் மற்றும் ஆக்சிஜன் குறைவான சூழல் காரணமாக உயிருக்கே அபாயம் ஏற்படும். ஸ்கூபா டைவிங் மேற்கொள்ளும் பயணிகளுக்கு இது மிக அபாயகரமான இடமாகும். ஏனெனில் கீழே பார்வை மங்குவதால் தடுமாறி மூழ்கிவிடும் அபாயம் உள்ளது. மரண பள்ளத்தாக்கு. மரண பள்ளத்தாக்கு, அமெரிக்கா. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தில் உள்ள மரண பள்ளத்தாக்கு உலகின் மிகவும் சூடான இடங்களில் ஒன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு இங்கு பதிவு செய்யப்பட்ட அதிகூடிய வெப்பநிலை ஐம்பத்து ஆறு புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ், நூற்று முப்பத்து நான்கு டிகிரி ஃபாரன்ஹீட். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் பல இப்படி சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.